அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வக்ர சனி பயிற்சி காலம் மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மேலும் மீனம் ராசி கூட உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக உள் அடங்குவீங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகள்லையோ அல்லது ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகள்லையோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது தற்சமயம் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் ரொம்பவே அளவுக்கு அதிகமான கவலையோடு இருக்கீங்க. அதாவது இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கூடிய காரணத்தினால கவலையோடு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்துல இந்த வக்ர சனி பயிற்சி காலம் முழுவதுமே நிச்சயமாக விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் அப்படின்றது எப்பத்துலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் மாத தேதிப்படி ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் வக்ர சனி பயிற்சி காலம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது நாட்களுக்கு உங்களுக்கு வந்து வக்ர சனி பயிற்சி காலம் நடைபெற போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் இருக்கீங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு தேவையற்ற விரைய செலவுகள், முக்கியமாக வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த விரய சனி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியாத பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் வந்து உங்களுடைய நண்பர்களுடைய நாலேஜ் வச்சுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த பிஸ்னஸை மட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு இந்த காலகட்டத்தில் தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பண விஷயத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விரை செலவுகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களால் அயல்நாடு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்கள் அப்ராட் போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து அப்ராட் போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் செய்வதற்கோ அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா அயல்நாடு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் எதனா ஒரு சில விஷயங்களை வந்து கையில் எடுப்பதற்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதற்கப்புறமா வந்து எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதனால் வந்து பெரிய இழப்புகளோ அல்லது நஷ்டமோ ஏற்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களோ, அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அக்கம் பக்கத்து நண்பர்களுடைய பிரச்சனைகளில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தலையிடாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் காய்ச்சலோ அல்லது தலைவலியோ அல்லது ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா நாளும் உடற்பயிற்சி மேற்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமையும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு வந்து இப்போ உங்களுடைய ராசிநாதன் சனீஸ்வரர் அப்படின்னு கூடிய காரணத்தினால இந்த ஏழரை சனியோட தாக்கத்திலேருந்து இந்த நூற்றி நாற்பது நாட்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து விடுதலை பெறுவீங்க. மேலும் இப்போ எப்பவுமே நல்ல சுப கிரகங்களுடைய பார்வை வந்து எந்தெந்த வீட்டு மேலே விழுதோ அந்த வீட்டோட நல்ல தன்மை நமக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ சனீஸ்வரர் என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்ப சனீஸ்வரர் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உங்களுடைய நட்சத்திரநாதனாக இருந்தாலும் கூட அவர் இருக்கின்ற இடம் விரயஸ்தானம் அப்படின்னக்கூடிய காரணத்தினால நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே அவசியம். அது மட்டும் அல்லாது இப்போ அவர் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ நீங்கள் ஹெல்த்தில் நிச்சயமாக அக்கறை எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும். ஒரு சில நண்பர்கள் உணவு பிரியர்களாக இருப்பீங்க. ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் டயட் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட அஜீரண கோளாறு எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் உங்களை நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தை வந்து அக்கறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த வக்ர சனி பயிற்சி காலம் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படுத்தாது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ அல்லது வந்து ஒரு ஊதிய உயர்வுக்காகவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு இந்த விஷயங்கள் நடைபெறாத ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு சற்று சாத்தியமாகவே உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இப்போ இது ஒரு நல்ல சிறப்பான அம்சமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதான் உண்மைங்க. ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுடைய தந்தைக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து கிடைக்க வேண்டி இருந்து இப்போ அந்த சொத்து வந்து கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுக்கு யார் கூட வந்து சொத்து சம்பந்தமான கருத்து வேறுபாடுகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல உன்னதமான காலகட்டமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹெல்த்தில் வந்து இன்கேஸ் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்தில் அதிகப்படியான அக்கறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய உடல் நிலையில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திர சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஆனாலும் இப்போ குருவுடைய பார்வை உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துல தான் இருக்கின்ற இடத்துல இருந்து ஏழாம் பார்வையா பார்க்கிறாருங்க. இது ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. என்னதான் சனீஸ்வரரால உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலும் குருவுடைய பார்வை உங்களுடைய தந்தை ஸ்தானத்துல விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக முன்னேற்றம் காணப்படுங்க. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வருவதில் கொஞ்சம் காலதாமதம் இதுக்கு முன்னாடி வந்து ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த காலதாமதம் அனைத்துமே விலகிட்டு நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தந்தையுடைய சொத்து வந்து உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் திருமண தடையினால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இந்த நூற்றி நாற்பது நாட்கள், அதாவது இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஆரம்பிக்கின்ற நாள் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அன்னையிலிருந்து நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மனதை தளர விடாமல் விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு கிரக தோஷங்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி, உதாரணத்துக்கு ஒரு சில நண்பர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு காலசர்ப்ப தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஃபேவரபுளான பொசிஷனான மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. அதனால வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத உதவிகள் அனைத்துமே நல்லபடியாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வீடு கட்டுமான பணி ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமையுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர சாணத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் நீங்கள் திருமணம் ஆயிட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இன்கேஸ் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பது மட்டுமல்லாது நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் கேஸ்க்காக கூட அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைவருக்குமே செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதான் உண்மைங்க. ஏன்னா அவங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பலன்கள் கிடைக்கும். இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு ஃபேவரபுளான தசாபுக்தி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஃபேவரபுளான தசாபுக்தி நடக்கலை அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வந்து வெரிஃபை பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பத்துமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களே, thank you.